தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
வர்த்தகர்களை உருவாக்க வேண்டும் என்று சமூகமே சமூகத்திற்கு உதவி கை தூக்கிய வரலாறு இருக்கிறது. இந்த நாட்டிலே பல சீனர்களுக்கும் பல மலாய் சகோதரர்களுக்கும் கடன் கொடுத்து அவர்களை வர்த்தகர்களாக்கிய பெருமை நகரத்தார் சமூகத்திற்கின்ற காரணத்தினால் அரசாங்கத்துக்கே கடன் கொடுத்த சமூகம். ஆகவே கூட்டுறவு வங்கி ஒன்றை உருவாக்குவதன் மூலம் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய தொகை அல்லது அவர்கள் கொடுக்கக்கூடிய நிதியை கூட நகரத்தார் பெற்று அதை முறையாக நிர்வகித்து மக்கள் பலன் பெறும் வகையில் நீங்கள் பணியாற்ற வேண்டும், சேவையாற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு ஏராளமான கோவில்கள் அமைத்தவர்கள் நகரத்தார். அரசு மானியத்தை முறையாக நிர்வகிக்கும் திறமை இவர்களுக்கு உள்ளது. துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி பெருமிதம். மலேசிய திருநாட்டில் தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு ஏராளமான கோவில்களை அமைத்தவர்கள் நகரத்தார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கோவிலை அமைத்து முறையாக நிர்வாகத்தையும் நடத்தி வருகின்றனர். கோவிலோடு சேர்த்து மண்டபத்தையும் கட்டி கலை கலாச்சாரத்தை முறையாக பேணி காத்து வருகின்றனர். அரச மானியம் அல்லது கடனுதவியை இவர்களிடம் ஒப்படைத்தால் அதனை முறையாக நிர்வகிக்கும் திறமை இவர்களுக்கு உள்ளது என்று ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி தெரிவித்தார்.
தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் கூட்டுறவு அமைச்சின் வாயிலாக பல முன்னெடுப்புகளை நான் பார்த்தேன். பலர் வந்து சொல்லுவாங்க, நான் இந்த நிகழ்ச்சி நடத்த போறேன், நான் அந்த நிகழ்ச்சி நடத்த போறேன், நான் இந்த நிகழ்ச்சி நடத்த போறேன் என்று கூறுவார்கள். அதில் அனைத்திலுமே நான் ஒரு சுயநலத்தை பார்த்தேன். ஆனால் டத்தோ எப்பொழுதெல்லாம் என்னிடம் பேசுகிறாரோ, டத்தோ ராமநாதன் அவர் என்னிடம் பேசுகிறாரோ, அவருடைய முன்னெடுப்பு நகரத்தார் சார்ந்ததாக இருந்தாலும் கூட அதில் ஒரு பொதுநலம் இருக்கின்ற காரணத்தினால் மலேசிய நகரத்தார் வர்த்தக சங்கத்தின் சார்பாக இந்திய மக்களின், மலேசியாவில் இருக்கக்கூடிய இந்திய மக்களின் சிறு குறு வணிகர்களின் மேம்பாட்டிற்கு நீங்கள் ஒரு முன்னோடியாக இருந்து அவர்கள் வழிநடத்த வேண்டும். எப்படி உலகெல்லாம் முக்கியமாக இந்தியாவின் பொருளாதாரத்தை முதல் பொருளாதாரமாக நிறுத்துவதற்கு வணிக பெருமக்கள், முக்கியமாக நகரத்தார் பெருமக்களின் பங்கு தொன்று தொட்டு இருந்ததோ, அதே போல இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய மலேசிய இந்திய மக்களின் சிறு குறு தொழில் வியாபாரிகள் மற்றும் வணிகர்கள் இன்னும் அவர்களுடைய வியாபார தளத்தை பெருக்கி வியாபாரத்தை விருத்தி செய்து இந்தியாவுடனான தொடர்பை மேம்படுத்திக் கொள்வதற்கு மலேசிய நகரத்தார் வர்த்தக சங்கம் ஒரு மிகப்பெரிய பணியாற்ற வேண்டும் என்ற இந்த நல்ல வேளையிலே நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த தருணத்தில் மலேசிய நகரத்தார் வர்த்தக தொழிலியல் சபை சொந்தமாக கூட்டுறவு வங்கியை தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மலேசியாவில் நகரத்தார் சமூகம் மிகப்பெரிய பாரம்பரியம் வரலாற்றையும் கொண்டுள்ளனர்.
பல சமூகத்தினர் தொழில் தொடங்குவதற்கும் வர்த்தகம் மேற்கொள்வதற்கும் நகரத்தார் முக்கிய பங்கை ஆற்றியுள்ளனர். இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் நாட்டில் பெரும் சாதனையாளர்களாக உள்ளனர். சாதனையாளர்களை உருவாக்கவும் இவர்கள் அடித்தளமாக இருந்துள்ளனர். இந்த நிலையில் அவர்கள் ஒன்றிணைந்து தற்போது மலேசிய நகரத்தார் வர்த்தக தொழிலியல் சபையை தொடங்கியுள்ளனர். இந்த வர்த்தக சபையின் தோற்றம் மிகவும் முக்கியமானதாக உள்ளது. காரணம், நாட்டில் உள்ள இந்திய சமுதாயத்தின் பொருளாதாரத்தை மேம்படுத்த பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் இன்று வரை அதில் நாம் பின்தங்கியே உள்ளோம். இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண மலேசிய நகரத்தார் வர்த்தக சபையினர் சொந்தமாக கூட்டுறவு வங்கி ஒன்றை தொடங்க வேண்டும். இதன் மூலம் சிறு குறு நடுத்தர வணிகர்களுக்கு அவர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த திட்டத்தை அவர்கள் கொண்டிருந்தால் அதை நேராக அரசாங்கத்தின் பார்வைக்கு கொண்டு செல்ல நான் தயாராக உள்ளேன் என்று அவர் சொன்னார். கோலாலம்பூர் செந்துல் தண்டாயுதபாணி ஆலய மண்டபத்தில் இன்று நடைபெற்ற மலேசிய நகரத்தார் வர்த்தக சம்மேளனத்தின் வர்த்தக மாநாட்டை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து உரையாற்றிய போது,
பொதுவாக சிறு குறு தொழில் வர்த்தகர்களுக்கு நான் அரசாங்கம் மூலியமாக கொடுக்கப்படும் கடன் உதவி திட்டத்தை பற்றி நாம் பரவலாக ஒரு அதை பற்றி பேசுகின்றோம். ஆனால் என்னை பொறுத்தவரையில் சமூகமே ஒரு சமூகத்திற்கு பொருளாதார உதவி செய்து மேம்படுத்தி இருக்கிறது என்றால் அது வந்து நகரத்தார் சமூகத்திற்கு அந்த பெருமை சேருகிறது. அதில் பலன் பெற்ற ஒரு குடும்பமாக எனது குடும்பத்தை நான் கூறலாம். அந்த வகையிலே அரசாங்கத்தின் பணி செயல் ஒரு புறம் இருந்தாலும் அது சமூக சேவையாக செயலாற்றி இருக்கக்கூடிய நகரத்தார் இந்த நாட்டிலே ஒரு கூட்டுறவு வங்கியை தொடங்கி சிறு குறு வர்த்தகர்களுக்கு கடனுதவி வழங்க வேண்டும். அரசாங்கம் இப்பொழுது ஒதுக்கக்கூடிய நிதியை இந்த கூட்டுறவு வங்கியின் மூலம் மக்களுக்கு பகிர்ந்தளித்து பகிர்ந்தளித்தால் அது இன்னும் சிறப்பாகவும் முறையாகவும் வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் நிர்வகிக்கப்பட்டு மலேசிய மக்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதில் நான் மிகவும் நம்பிக்கை கொண்டுள்ளேன். அப்படி அவர்கள் அந்த முன்னெடுப்பை எடுத்தால் அரசாங்கத்திற்கு இதற்கான பரிந்துரையை நானே நேரடியாக எடுத்து செல்வேன் என்று உரிமை கொண்டாடி கொண்டிருக்கின்ற பொழுது அதில் உண்மையாக யார் அதற்கு உரிமையாளர்கள் என்ற ஒரு ஆய்வினை மேற்கொண்டால் இந்த பாரம்பரியத்தின் ஆழம் புரியும். இந்த பாரம்பரியம் ஏன் பாதுகாக்கப்ப இந்த பாரம்பரியத்தின் ஆழத்தை நான் ஏன் முக்கியமாக சுட்டி காட்டுகின்றேன் என்றால், இன்று மலேசியாவை பொறுத்தவரையிலும் கூட நாம் ஒரு கட்டமைப்பு, ஒரு கண்ணியம், கட்டுப்பாடோடு வாழ்கின்ற சமூகம் என்றால் நாம் எப்பொழுதுமே முதன்மையாக நகரத்தார் சமூகத்தை எடுத்து காட்டுகின்றோம். அப்படி என்றால் ஒரு கண்ணியம், கட்டுப்பாடு, பாரம்பரியமாக வாழக்கூடிய சமூகம் உலக நாடுகளுக்கே, முக்கியமாக மலேசிய இந்தியர்களுக்கே ஒரு உதாரணமாக, முன்னுதாரணமாக இருந்து மீண்டும் நாம் இழந்த அந்த இந்தியர்கள், தமிழர்கள் என்ற பெருமையை மீட்டெடுப்பதற்கு ஒரு வழிகாட்டியாக இது அமையும்.
அவர் இதனை தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. டத்தோ ராமநாதன் தலைமையில் நகரத்தார் வர்த்தக மாநாடு மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. மலேசிய இந்தியா இடையே உள்ள தொழில் வர்த்தக வாய்ப்புகளை இளைய சமுதாயம் வலுப்படுத்திக் கொள்வோம், டத்தோ ராமநாதன் வேண்டுகோள். மலேசிய இந்தியா இடையே உள்ள தொழில் வர்த்தக வாய்ப்புகளை இளைய சமுதாயம் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மலேசிய நகரத்தார் சங்கத்தின் தலைவர் டத்தோ ராமநாதன் கேட்டுக்கொண்டார். பிரதமர் மோடி தலைமையில் இன்று உலக அளவில் இந்தியா தொழில் வர்த்தக துறையில் முன்னேறி வருகிறது. இந்தியாவில் என்னென்ன தொழில் வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை அறிந்து அதற்கேற்ப நமது இளைஞர்கள் அதில் பங்கேற்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இன்று கோலாலம்பூர் செந்துல் தண்டாயுதபாணி ஆலய மண்டபத்தில் மலேசிய நகரத்தார் வர்த்தக சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் வர்த்தக மாநாடு மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. இந்த மாநாட்டில் தலைமையுரையாற்றிய டத்தோ ராமநாதன் இந்திய மலேசிய இடையே உள்ள தொழில் வர்த்தக வாய்ப்புகள் குறித்து விரிவாக பேசினார். மலேசியாவுக்கான இந்திய தூதர் பி என் ரெட்டி, ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி, கட்டுமான தொழில் முனைவர் டத்தோ காசி, செந்துல் தண்டாயுதபாணி ஆலய தலைவர் டத்தோ கிருஷ்ணன், ஆலய செயலாளர் மெய்யப்பன், Thanneermalai Chettiar, Penang Dato Ramanathan, Dato Sri Devamani, Dato Baskaran, Dato Gana உட்பட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மலேசிய நகரத்தார் சேம்பர்ஸ் ஆஃப் காமர்ஸ்க்கு நான் தான் பிரசிடென்ட்டு. ஓகே, இன்னைக்கு முத முதல்ல அஃபிஷியலாக லான்ச் பண்ணோம் எம்என்சிசி, மலேசிய நகரத்தார் சேம்பர் ஆஃப் காமர்ஸ். இதில் மெயின் நோக்கம் என்னம்னா, எல்லா மக்கள் எங்களுடைய நகரத்தார் எல்லாருமே வந்து பிஸ்னஸில் சேரணும். நாங்கள் முத முதல்ல மலேசியாவுக்கு வரும்போது பிஸ்னஸ் பீப்புளாக வந்தோம். காலப்போக்கில் நாங்கள் வந்து இது தொழிலுக்கு வேலைக்கு போயிட்டோம். அதனால் அந்த இதை ஸ்டாப் பண்ணுறதுக்காக நான் வந்து கான்ஃபரன்ஸ் நடத்துகிறோம். Every two years conference Singapore, Dubai எல்லா ஊர்லேயும் நடத்துகிறோம், சென்னையில். இப்போ வந்து மலேசியாவிலே போன டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடத்துகிறோம். அதுக்கப்புறம் அந்த இது அந்த நோக்கத்தோடு அது நிற்காம இப் இப்போ ஒரு சேம்பர் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேம்பரோட மெயின் ஒர்க் வந்து நம்மளுடைய எல்லாரும் வந்து நம்மளுடைய யங்ஸ்டர்ஸு எல்லாரும் வந்து பிஸ்னஸில் இன்வால்வ் பண்ணணும். ஒரு காலத்தில் நம்ம எப்படி வந்து பிஸ்னஸ் பீப்புளாக இருந்தோமோ அதே மாதிரி பிஸ்னஸ் பீப்புள் ஆகணும். இது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நான் வந்து கடன் உதவி வந்து கவர்மெண்ட்டுக்கே கடன் உதவி கொடுத்துருக்கோம். அது போக ரொம்ப ரொம்ப இது சைனீஸ் என்டர்பிரனர்ஸ், மலே என்டர்பிரனர்ஸ் எல்லாருக்கும் கடன் உதவி கொடுத்து வளர்த்துருக்கோம். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து இந்தியருக்கு எல்லாருக்கும் யார் யாருக்கு உதவி வேணுமோ எல்லாம் கொடுத்து எல்லாரும் பிஸ்னஸ் வளரணும். அதுதான் மெயின் நோக்கம். இப்போ வெஞ்சர் கேபிட்டல் ஒரு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இப்போ எல்லாருமே என்னென்ன இப்போ ட்ரேட் டெலிகேஷன், வெளியூருக்கு இது கூட்டி போகிறது, நெட்வொர்க்கிங், பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல் ஆனவங்க எல்லாம் வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதை வச்சு நம்மளுடைய யங்ஸ்டர்ஸ்லாம் அதை பார்த்து தொழிலில் எப்படி முன்னேறலாம், தொழிலை வந்து பழைய மாதிரி எப்படி நம்ம நகரத்தார் அந்த காலத்தில் எப்படி இருந்தோமோ அதே மாதிரி நம்ம வந்து முன்னேறணும். இன்னைக்கு உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் பேர் இருக்காங்க நகரத்தார். ஆனால் நம்மளுடைய ப்ராமினன்ஸு அவ்வளோ எல்லாம் இருக்கு. இப்போ மலேசியாவிலே நம்ம எவ்வளோ இது ஃபிலந்த்ரோபி, எவ்வளோ இது சோஷியல் ஒர்க் பண்ணியிருக்கோம், கோயில் கட்டியிருக்கோம், எத்தனை கோயில் கட்டியிருக்கோம், எத்தனை ஸ்கூல் கட்டியிருக்கோம், எல்லாமே வந்து இன்னும் அது நிற்காம இன்னும் மென்மேலும் நம்ம முன்னோர்கள் செஞ்ச மாதிரி நம்ம செய்யறோம் அப்படின்னு அந்த நோக்கத்தோட நம்ம யங்ஸ்டர்ஸ் எல்லாமே பிஸ்னஸ் இன்வால்வ் பண்ணி நம்ம சமுதாயத்தை நம்ம கம்யூனிட்டியை பெருசாக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய மற்ற ஆளுங்க மற்ற இந்தியன்ஸ்க்கும் எவ்வளோ முடியுமோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி எல்லாரும் சேர்ந்து முன்னேறணும்ட்டு எங்களுக்கு விருப்பம். அப்போ இப்போ இந்தியா இப்போ இன்னைக்கு ரங்கராஜ் பாண்டே வந்திருக்காரு, ஹைகமிஷன் வந்தாங்க, ஒய்பி சதஸ் வந்தாங்க. மெயின் என்ன சொல்ல போனோம்னா இந்தியாவில் வந்து அவ்வளவு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இந்தியாவில் வந்து இன்னைக்கு இந்தியா ஒரு ஆன் the way, India வந்து இப்போ வந்து உலகத்துல தேர்ட் லார்ஜஸ்ட் எக்கனாமி வரப்போகுது. அவங்க ஃபர்ஸ்ட் லார்ஜஸ்ட் எக்கனாமி ஆக்க போறாங்க. இப்போ இப்போ சொன்னாங்க ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நாளைக்கு ஹண்ட்ரட் டுவெண்ட்டி தௌசண்ட் ஃப்ளைட்ஸ் பறக்குதான். அவ்வளவு. இப்போ உதாரணத்துக்கு கும்பமேளா இருந்துச்சு. கும்பமேளா வந்து அறுபது அறுபத்தி அஞ்சு கோடி பேர், அதாவது six hundred fifty million people போயிருக்காங்க. அன்னைக்கு அந்த ஜிடிபி மட்டுமே எங்கேயோ போச்சு. அப்புறம் இந்தியாவில் வந்து under the prime ministership of Modi India ரொம்ப வேகமாக வளருது. அதனால வந்து நம்ம இந்தியா அந்த வளர் வளர்ச்சியை விட்டுறாம நம்ம இந்தியாவில் போய் இன்வெஸ்ட் பண்ணி அங்கே உள்ள ஆளுகளோடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணி நம்மளும் அதோடு சேர்ந்து வளரணும். இந்தியாவில் வளர்ந்துட்டோம்னாவே நம்ம பெரிய விஷயம் ஆயிடுவோம். The so many opportunity India, பார்த்துக்கோங்க.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.